நம்முடைய பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே இன்று நம்முடைய சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் நடத்த நடந்த அந்த அரசியல் கூட்ட நிகழ்வுல நாற்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் கரூரில் காவல்துறை பந்தோபஸ்த் கொடுத்தது மொத்தமாக ஆறு பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார் இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூரில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்புல இருந்ததாக சொல்லியிருக்கின்றான் இன்று காவல்துறை ஒரு பத்திரிக்கையாளர் செய்திக்குறிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக சொல்லியிருக்கினார் மிச்ச நூப் பேர் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க இன்று இந்த வழக்கு க்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க அறுநூத்தி ஆறு ஏடிஜிபி கரூர்ல ஐநூறு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு க்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இரண்டாவது உச்ச நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள் காவல்துறையின் மீது தவறு அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் நீதிமன்றத்திலே சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழு சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லி இருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியானம் ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் காலையில ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக முதலமைச்சர் சட்டப்பேரவை இவர் புதுசா கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வுக்கூறு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசாங்கம் வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமா வர்றாங்க அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வர்றாரு வந்துடனே போறதுக்கு முன்னாடி சில பேருக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபி என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொம்போது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்போ வந்தாங்க யார் போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் ஆண்டுமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே வேலையில் இந்த உடற்கூறாய்வு சம்பந்தமாக அரசியல் செய்ய வேண்டாம் சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் ஏன்னா இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கிறதே கிடையாதுங்கண்ணா உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்கிறோம் புதுசா நம்ம கேட்கலையே உச்ச தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்ச சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட்மார்டம் பண்ணாங்க போஸ்ட்மார்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தி நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையா ஒன்னே முக்கால காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தி ஒன்பதாவது பாண்டிய ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொரி நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாக நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க சந்திங்க முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் கார்ல போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பார்க்கிறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவாக அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்கள போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வழிபடுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் காரிலையும் தெரியாது யாருனே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கின்றேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க அல்ல திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போன்ற வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டால் அடிக்கப் போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டுல என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னாலும் யாருக்கு என்ன லாபம் அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரடி அடிச்சா ரெண்டு அடி மாதிரி வாங்கிட்டு போறா இல்ல அதற்கும் தயாரிதான் இந்த உருட்டல் வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்சு அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றது நீங்க உள்ள புந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி இருக்காரு அவர் இறங்குறாரு பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்க துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் இது தமிழக மக்கள் ஆனால் அந்த காலம் மாதிரி இல்லைனா டிவியில் நீங்கள் அத்தனை ஆங்கில்ல ஃபோட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கில்ல போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம் வேறு வேறு ஆங்கிளில் காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யார் பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றும் சம்பவத்தில் உள்ள கைது செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர்

அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை என்ற அர்த்தம் தான் ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்ப அவங்கனால எவிடன்ஸ் கொடுக்க முடியல அப்ப எவிடன்ஸ் இல்ல இது ஒரு ஆங்கிள் இன்னொன்று நீதிமன்றத்தை பொறுத்தவரை எங்கேயும் போக மாட்டாங்க உள்ளூர்ல தான் இருப்பாங்க ஜாமீன் போட்டு நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனால் இதை பெரிதுபடுத்துவதை விட இந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது முக்கியம் அது சிபிஐ என்கொயரியில முழுமையாக வெளியே வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து காவல்துறை அவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கான முழு அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உள்ள போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டத்திற்கு பேசுற ஒரு தலைவர் வர்றாருன்னா வர முடியாது வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேட்கின்றோம் கேள்வி ஒன்று இரண்டாவது நீங்க சொல்ற பிரச்சனை நடந்திருக்கலாம் ஆமாம் இல்லை என்று நான் சொல்லல இன்னைக்கு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க நாங்க தப்பே சொல்றதை தான் சொல்றது கேள்வி கேட்கறோம் நாங்களும் தவறு செய்திருக்க ஒத்துக்கங்க கட்சி தவறு செய்திருக்கா முதல்ல இருந்து சொல்றோம் கட்சி தவறு செய்தால் நடவடிக்கை எடுங்க அரசு எங்க மேல எந்த தப்பு இல்லை நாங்க நிரபராதிகள் எங்கேயும் ஒரு தவறும் அரசு சார்பில் நடக்கலன்னு முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து சொல்றாங்க அதை தான் திரும்ப திரும்ப சொல்றோம் இல்லை அரசும் தவறு செய்திருக்கின்ற உங்க மேல நிறைய தவறு இருக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு தான் ஏன்னா உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு அதை மறைத்துவிட்டு ஏன் ஒருவர் மீது பழியை போட முயற்சிக்கின்றீர்கள் என்பது எங்களுடைய கேள்வி தெரியல சிபிஐ என்கொயரி நடக்கட்டும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஆர்கனைசர்ஸ்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஆர்கனைசர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சிபிஐ வரும்போது அந்த டேட்டா உங்கள்கிட்ட எங்கிட்ட இல்ல சரியான முறை வந்தவங்க பாதுகாப்புக்காக கட்சி நிர்வாகிகள் நிறுத்தினாங்களா அவங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்திருந்தாங்களா அந்தந்த மணி நேரத்திற்கு கூட்டம் அதிகமாக வரும் பொழுது அவங்க காவல்துறையை கூட்டம் அண்ணா கூட்டம் அதிகமாக வந்துருச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு சொன்னாங்களா அந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லைங்கண்ணா அது யார் பர்மிஷன் கொடுத்து வாங்கினாங்களோ அவர்களின் மீது முழு பொறுப்பு இருக்கு அது என்கொயரியில் வரட்டும் நான் முதல்ல இருந்து பேசுறதே டே ஒன்ல அப்படியே நெரட்டுவ மாத்தி இவங்க தான் தப்பு நான் கொண்டு போறது முதல்ல இருந்து கண்டிக்கிறேன் அரசு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கல சொல்லுங்க நீங்க அவங்களை கைது பண்றதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆச்சு பண்ணீங்களா இல்லை இந்தியால ஒரு கோவில் திருவிழால ரெண்டு பேர் இறந்தாவே லோக்கல் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆவாங்க தாசில்தார் ஆவாங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு ஒரு அரசு அதிகாரியும் கூட பொறுப்பு இல்லைன்னா எப்படி ஏத்துக்க முடியுங்கன்னா கரூர்ல இருந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது இது இந்தியாவில எந்த மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எஸ்பியும் கலெக்டரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க நம்முடைய முதலமைச்சர் அதை கூட செய்யாம டிஃபெண்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன அதுதான் ஆச்சரியமா இருக்கு அதிர்ச்சியா இருக்கு ஏன் முதலமைச்சர் ஒருதலை பட்சமா செயல் பண்றாங்க ஆமா அரசு பண்றாங்க நடவடிக்கை எடுத்த ஆர்கனைசர் தப்பு நாங்க நடவடிக்கை எடுக்க நாங்க பாராட்டோம் எல்லாமே இல்லாம ஒருத்தர் மேலேயே நான் திரும்ப திரும்ப போடுவேன் அப்படிங்கிறது எங்களை பொறுத்தவரை நாங்கள் உரிமை குரலாக கேள்வி கேட்பதை எங்கள் கடமையாக கருதுகின்றோம் முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மணிப்பூர்ல கலவரம் நடந்த பொழுது மணிப்பூருக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எஸ் ஐ டி உச்ச நீதிமன்றம் போட்டாங்க அரசு ஆலோசனை நடத்தி மணிப்பூர் போலீஸ் ஆஃபிசர் கேட்டாங்களா இன்னைக்கு தமிழகத்தில் சிபிஐரி போட்டிருக்கும் பொழுது அதே உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு கேடர் தமிழ்நாட்டில் இரண்டு ஐ பி எஸ் அதிகாரியை போற சொல்றாங்க தவறே கிடையாது அதிகாரி என்றால் தமிழ்நாடு வெளிநாடு ஒண்ணுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட கூடாது அதனால் முதலமைச்சர் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவோம் நாங்கள் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுவோம் அப்படின்னா அவர் இதை காலம் தாழ்த்தக்கூடிய செயலாம் மட்டும்தான் பண்றாங்க இந்தியாவில் பல இடத்துல இது நடந்திருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை பல இடத்துல லோக்கல் ஆபீசர் அவங்க விடல பல இடத்துல முதலமைச்சர் சந்தோஷப்படணும் கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து ஐ அதிகாரி எஸ் அதிகாரி போடலையே போட்டு மொத்தமா போயிருக்கும் தமிழ்நாடு ஐ அதிகாரி யாரையும் போடாம மணிப்பூர் மாதிரி கர்நாடகா ஆந்திர மகாராஷ்டிர இன்னைக்கு அட்லீஸ்ட் அதிகாரிகள் தமிழ்நாடு இருக்கிற அதிகாரிகள் தானே முதலமைச்சர் அரசியல் சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த நான்கரை ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது முழுசா நூறு மார்க் கொடுத்த திமுக தொண்டன் கூட கட்சி அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணல சபாநாயகர் முழுமையாக திமுக டிஃபெண்ட் பண்ணி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காரு முழு பாராட்டு அவருக்கு ஆனா சபாநாயகர் வேலையை ஒரு நாளும் செய்யல அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவர் இத்தனை காலமாக செய்வதெல்லாம் திமுக தொண்ட வேலை தான் இது மட்டும் இல்ல இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மொடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா நம்முடைய காந்தி ஐயாவை பல இடத்துல சபாநாயகர் அவமானப்படுத்தி மைக் ஆஃப் பண்றது அவங்க பேசும்போது ஏலனமா பார்க்கிறது இது கடந்த நான்கரை ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு தான் மனிதாபிமானம் இருக்கு நேற்று ஒருத்தர் சொல்றாரு நாங்க இதையெல்லாம் தாண்டுவோம் இதெல்லாம் டிராமா தான் இதையெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுறோம் எப்படி ஓட்டு போடுவாங்கண்ணா தினமும் இது போன்னு நீங்க அசிங்கமா பேசுறீங்க மோசமா மக்கள் மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க இது மன்றத்துல தீர்ப்பு தீர்ப்பு வேற இல்ல சபாநாயகர் மோசமாக நடந்து வைக்க முடியும் மக்கள் மன்றத்துல சரியான மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்று நம்புவோம் கல்லை குர்ச்சிவாவாரதியோ தூத்துக்குடி சம்பவலயே பேப்பர் கேட் பாத்தாங்க. ஆனா கரூர் விவாரத்தை பெரியவள பேசணும். அண்ணா அதனால தான் பாத்தீங்கன்னா நேத்து நான் நான் வேற எந்த செய்தி தalle சொல்லீங்கன்னா தினகரன்ல செய்தி வந்துச்சு. தினகரன் தினகரன் வந்து ஆஃபீஷியலா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம். அவங்கல இருக்கிறாங்க நல்லது. தினகரன்ல செய்தி போடுறாங்க. முதலமைச்சர் சிறப்பு ஆலோசனை. ஹிந்திக்கு எதிராக சட்டபேரவேல ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க.

அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க நேரடியாக கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்கறீங்க ஆறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க ஆனா ஏடிஜிபி ஐநூறு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணியிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழி நடத்துறாரா அவர்தான் நமக்கு சொல்லுங்க அண்ணா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன் ரோட்ல வந்து தாலி சேனை பறிக்கிறவன் அவன் அரெஸ்ட் பண்றதுக்கு டைம் இல்ல இந்த ரெண்டு மணிக்கு அந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா இதுக்கு தான் டைம் இருக்கு ரவுடிகள்லாம் ஜாலியா சுத்திட்டு இருக்கான் எங்கேயா சுத்திட்டு இருக்கேன் பத்து மணிக்கு அண்ணா அவங்க எல்லாம் யூடியூப் காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்காரு அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்கது

அதனால் விஜய் அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாணயமா நேர்மையா ஒரு விஷயத்தை பார்த்து கருத்து சொல்றேன் அதை எப்படி வேணாலும் திமுக மாத்தி பேசலாம் திருப்பி பேசலாம் இது திமுக கூட்டணி கட்சியில இந்த துயர நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட இதைத்தான் நாங்கள் சொல்லி இருப்போம் அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க முதல்ல அரசு என்ன பண்ணின்னு சொல்லுங்க ஐயா ஆனா இதுல கன்வீனியன்ட்டா பொலிட்டிக்கல் கேம் செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆடுவதை தான் தோலுரிச்சு மக்கள் மன்றத்தில் நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம்

மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை அப்படின்னு டிவி கேவனுடைய அனுமதி கடிதத்துல நீங்கள் அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது விஜய் மூணு மணிக்கு வரலாம் நாலு மணிக்கு வரலாம் ஒன்பது மணிக்கு வரலாம் பத்து மணிக்கு வரலாம் அதனால இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்றாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை நீங்க அனுமதி கொடுக்கும் பொழுது மூன்றுல இருந்து ஐந்து ஏழுல இருந்து ஒன்பது அஞ்சுல இருந்து ஏழு ரெண்டு மணி நேரம் ஏன் கொடுக்கல இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்றீங்க இது காவல்துறை எஸ்பி மேல தவறு இருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேன் நீ கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சரை சொல்லியிருப்பேன் ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சந்தோஷம் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க தப்பு செஞ்ச அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க இது ஒரு நல்ல முன்னுதாரணம் அதே போல வேறு யாரும் தவறு செய்து எடுத்து இந்த மாதிரி நான் பேசிருக்கவே மாட்டேன் யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல தாசில்தார் மேல எடுக்கல லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல யாரு மேலே எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும் இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருக்கேன் ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அரசு சந்தோஷம் மத்தவதி பாருங்க எதையுமே எடுக்காம முத நாள்ல இருந்து இவங்க தான் தப்பு பண்ணாங்க இவங்க தான் தப்பு பண்ணா எப்படி நான் ஏத்துக்க முடியும் முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது பாகிஸ்தான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம்ல உட்காந்து என்ன பேசுறான் உங்களுக்கு தெரியாது எனக்கும் தெரியாது இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா ரொம்ப கன்வீனியன்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாகிஸ்தான் காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க அவங்க கூப்பிட்டதுக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் பாக்ஸ்கான் நிறுவனம் என்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் நீங்க டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க ஏன்னா அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்தில் கூகுள கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே எல்லாம் இறக்கிட்டார் பதினஞ்சு பில்லியன் எங்க

அதான் உதாரணமா கொடுக்கிறேன் ஆந்திரா இன்னைக்கு தமிழகம் முன்னாடி போக முடியும் டி ஆர் பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும் இந்த பாக்ஸ்கான் கான்ட்ரோவர்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன் யார் சொல்றாங்கண்ணா உங்களுக்கு தான் அண்ணா திருமாவளவன் இருக்காரு எல்லாம் இருக்கிறீங்க நல்லா பண்ணுங்க அடிக்கடி சந்திக்கிறீங்க அண்ணா தமிழ்நாட்டில் நாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா தர்மத்தை பேசினா கூட்டணி ஆச்சியா நாங்க தான் சொல்றோம் பாருங்க உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து இருபத்தி ஏழு செப்டம்பர் அந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்கள் டிஃபன் பண்ணிருப்போம் நீங்க அநியாயமாக யாரின் மீதையோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் நியாயத்தை பேசும்போது எப்படி அது அநியாயமா மாறுங்கன்னா இது முதலமைச்சருக்கு தெரியும் அதனாலதான் ஐநூறு முன்னூத்தி ஐம்பது ஒரு ஒரு கேள்வி யாருக்கு தமிழக வெற்றி கேட்கணும் ஆனா முதல்ல இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்வது எல்லோரும் எவ்வளவு வேகமாக பொறுப்பெடுத்து அதை முழுவதுமாக தன்னுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு தலைவன் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தலைவன் மக்கள் மனசுல உயர்றாரு அது ரொம்ப அரசியலுடைய அடிப்படை மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னுடைய பொறுப்பு நாங்கள் அப்படின்னு அதனால் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எல்லோரும் பார்க்கறீங்க இதே கேள்வி நான் கேட்கலாம் ஐயா நீங்க கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சி போலீங்க அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க அவங்க சொல்ற பதில்ல மக்கள் சமாதானம் ஆகிறாங்களா மக்களுக்கு பிடித்தவர்கள் மக்கள் முடிவு பண்ண போறாங்க அதனால மக்கள் கோயம்புத்தூர்ல ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்தை வந்து தந்தை இல்லாத நூறு குழந்தைகளுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் பவுண்டேஷன் மூலமா ஒரு அருமையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க நாம் எல்லாம் இங்க வந்து பங்கேற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் நிறைய பேசுனங்கன்னா கல்வி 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 வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அது ரொம்ப தவறு இதை நம்ம நிவர்த்தி செய்யணும் இது உடனடியாக அடுத்த ஆண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அதை செய்யணும் அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாவது நூறு இருநூறு ஆயிரம் பேர் வேணும் அண்ணன் பேரை சொல்றேன் பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க அது போன்ற நல்லவர்கள் நமக்கு நிறைய கிடைக்கும் விமான விபத்தை பன்னெண்டு மணி நேரத்துல இருபத்தி ஒன்பது உடல்கள் வந்து உடற்குறாய்வு செய்யப்படுச்சு அதே மாதிரிதான் இங்க வந்து ஐந்து பேர் பதினான்கு மணி நேரத்துல வந்து முப்பத்தி ஒன்பது வந்து உடற்குழாய்வு செய்யப்பட்ட தகவல் சொல்லிருக்காங்க இதுல எதுவுமே தவறு சரி சொல்லீங்கன்னா தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எண்ணிக்கைக்கும் டேபிள் எண்ணிக்கைக்கும் முப்பத்தி ஒன்பது நபர்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதா நம்ம ஆர்கியூமெண்ட் இருபத்தி நாலு டாக்டர் கால ஒன்னே முக்காலுக்கு வந்தாங்களா இல்லை என்பதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட் இன்னைக்கு குஜராத் அரசு எனக்கு தெரியாதுங்க டேட்டா எத்தனை மருத்துவர்கள் எத்தனை டேபிள் எத்தனை பேர் பண்ணாங்க அந்த டேட்டா இல்லாம என்னால சொல்ல முடியாதுங்கன்னா தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் பண்றோம் அதைத்தான் உச்ச நீதிமன்றமும் கொஸ்டின் பண்ணிருக்காங்க